எப்பயுமே மியூல்ஸை வந்து பிடிப்போம். ஏ- ஏதாவது ஒரு சைபர் கிரைம் நடக்குது அப்படின்னா யாருக்காவது அக்கௌண்ட்டுக்கு வந்து மணி டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். மணி டிரான் இப்போ ஏமாந்தவங்க எங்ககிட்ட வருவாங்க. ஜென்ரலாக ஏமாந்தவங்க எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி என் பணம் தொ- எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த அக்கௌண்ட்லேருந்து ட்ரேஸ் பண்ணி எந்த அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கோம் அந்த அக்கௌண்ட்டை ட்ரேஸ் பண்ணி நாங்கள் ஜென்ரலாக வந்து அடுத்த ஆளை அடுத்தடுத்த ஆளை பிடிக்கிறது. இப்போ இந்த இதில் கம்ப்ளைண்ட் வந்து எப்படி வந்தது அப்படின்னா, எங்க கிட்ட வந்ததே வந்து ஒரு மியூல் தான் வந்தார். மியூல் அக்கௌண்ட்டு அவர் அந்த கம்ப்ளைனண்ட் விக்டிமும் வந்து அவர் வந்து மியூல் அக்கௌண்ட். அவருக்கு தான் மியூலுன்றதே அவருக்கு தெரியாது. என் ஃப்ரெண்டு வந்து என்னோட அக்கௌண்ட் கேட்டான், அதனால என் அக்கௌண்ட் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டேன். ஆனா கடைசியில பார்த்தா என் அக்கௌண்ட்ல வந்து ஆறாயிரம் ரூபாய் லியன் மார்க் ஆயிருச்சு. அந்த ஆறாயிரம் ரூபாய் நான் திருப்பி தே- கேட்டதுக்கு அவன் ஃப்ரெண்டு தரமாட்டேன்ட்டான், இதுக்கு வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தாரு. அப்படி வந்தவரை நாங்க வந்து அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நாங்க என்கொயரியில தான் கண்டுபிடிக்கிறப்ப தான் எங்களுக்கு தெரிஞ்சது, இதுல வந்து நிறைய இந்த மாதிரி மியூல் அக்கௌண்ட்ஸ் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அக்யூஸ்டும் சரி, யாருன்னு பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஒரு பர்டிகுலர் இன்ஜினியரிங் காலேஜ் தான், பேர் சொல்ல விரும்பல. ஒரு பர்டிகுலர் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அக்யூஸ்டும் இருக்காங்க, அதே காலேஜ்ல இருந்து தான் விக்டிம்ஸும் இருக்காங்க. அவங்க நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி இருபது முப்பது பேர்கிட்ட வந்து அக்கௌண்ட்டை வாங்கி இந்த அக்கௌண்ட் எல்லாம் வந்து அடுத்து சைபர் கிரைம் பண்றதுக்காக ஒரு பார்க்கிங் அக்கௌண்ட்டாவோ பார்க்கிங் ஃபண்ட் அக்கௌண்ட்டாவோ யூஸ் பண்றதுக்கு, இல்ல கேமிங் ஃபண்ட் அக்கௌண்ட்டாவோ யூஸ் பண்றதுக்கு, இல்ல அடுத்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஃபேக் ஸ்டாக் மார்க்கெட் அக்கௌண்ட்டாவோ யூஸ் பண்றதுக்காக இவங்க அக்கௌண்ட் எல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு வித்துட்டாங்க. இதுக்காக இவங்களுக்கு கமிஷன் கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு அக்கௌண்ட்டுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் அவங்க கமிஷன் கொடுத்து அக்கௌண்ட்டை வந்து அக்க- அதுக்கான சிம் கார்டையும் ஒரு ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் வந்து ஒரு ஃபோன் நம்பரையும் வாங்க சொல்லி அந்த சிம் கார்டையும் அவங்கள்ட்டயே கொடுத்து, இதே மாதிரி இந்த மாதிரி செக் புக்கு இப்போ நீங்க பாக்குறது இது எல்லாமே வந்து மியூல்ஸோட அக்கௌண்ட் செக் புக்ஸ். இந்த மாதிரி ஒரு செக் புக்கையும் வந்து வாங்கி அவங்க கிட்ட கொடுத்துடணும். யார்கிட்ட? இந்த அக்யூஸ் கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அக்யூஸ்ட் வந்து இந்த விக்டிம்ஸோட அந்த மியூல்ஸோட அக்கௌண்ட்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் டிரான்சாக்ஷனுக்கும் அவங்க ஒரு பர்டிகுலர் கமிஷனும் கொடுத்துருவாங்க. பணம் வந்துருச்சு அப்படின்னா இவங்களோட வேலை என்ன அப்படின்னா இந்த செக் புக்கை வந்து எடுத்துட்டு போயிட்டு பணத்தை போய் வித்ட்ரா பண்ணி அந்த பணத்தை வந்து திருப்பி இவங்க கையிலேயே கொடுத்துடுறது. இது வந்து கணேசன் சொல்லிட்டு ஒரு சென்னையில ஒரு ஆளு, இவர் பாண்டிச்சேரிக்காரர் தான். பாண்டிச்சேரியில ஒரு கேமிங் சென்டர் வச்சு லாஸ் ஆனதுனால சென்னை போனாரு. அங்க வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சாரு. இவர் கி- கணேஷ் கிட்ட இவங்க எல்லாருமே போய் பணத்தை கொடுக்கறது. கணேஷ் என்ன பண்ணுவாருன்னா அந்த பணத்தை வந்து தாமஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் இருக்காரு, அவரையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். தாமஸ் கிட்ட கொடுக்கறது. தாமஸ் வந்து என்ன பண்ணுவாருன்னா அதை வந்து கிரிப்டோ கரன்சியா மாத்திடுவார். மெயினா வந்து தாமஸும் தாமஸ் கிட்ட இருந்தும் நாங்கள் நிறைய அக்கௌண்ட்ஸ் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். அவரோட வேலை அதுதான். ஆனால் இன்னொன்று அவர் கிரிப்டோ கரன்சி மெயினாக அவர் மணி லாண்டரிங் நிறைய பண்றாரு. ஹவாலால அவர் நிறைய இன்வால்வ் ஆயிருக்காரு. அவர் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சுவிட்சர்லாந்துல, அயர்லாந்துல, கெனடா லைசன்ஸ் இருக்கு இவர்கிட்ட கிரிப்டோ பண்றதுக்கு. இந்த மாதிரி அதெல்லாம் வச்சிருக்கிறதுனால அவர் ஹவாலா மணி லாண்டரிங்லயும் அவர் நிறைய இன்வால்வ் ஆயிருக்காரு. இவங்க கிட்ட இருந்து நாங்க நிறைய அக்கௌண்ட்ஸ் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய லியன் மார்க்கும் ஆயிருக்கு. லியன் மார்க்னா இப்ப சப்போஸ் விக்டிம் யாராவது வெளியில யாராவது ஏமாந்துருப்பாங்க, அவங்க கிட்ட இவங்க ஸ்டாஃப் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி இவங்க அக்கௌண்ட்ல போட்டுக்கிறது. இந்த மாதிரி கரண்ட் அக்கௌண்ட்ல போட்டாங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து லியன் மார்க் ஆயிரும். பத்து லட்ச ரூபா போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்காக லியன் மார்க் ஆயிரும். அந்த மாதிரி அக்கா நிறைய அக்கௌண்ட் வந்து இது எல்லா அக்கௌண்ட்டுமே லியன் மார்க் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கோடிக்கு வந்து அமௌண்ட்டே வந்து லியன் மார்க் ஆயிருக்கு. ரெக்கவரி இல்லை, ஆனா தொண்ணூறு கோடிக்கு உங்களோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தா லியன் மார்க் ஆயிருக்கு. இதுல வந்து almost all over India victims இருக்காங்க. இது பாண்டிச்சேரி மட்டும் கிடையாது, இவங்க ஏமாத்தினவங்க சைபர் ஃப்ராட்னால ஏமாத்தினவங்க ஆல் ஓவர் இந்தியா இருக்காங்க. இவங்க மெயினா இந்த மாதிரி ப- பணத்தை வந்து கிரிப்டோவா மாத்தி இந்த கிரிப்டோ வந்து வெளியில எடுத்துட்டு போயிடுறாங்க. சுவிட்சர்லாண்ட்லயோ இல்ல அயர்லாண்ட்லயோ போயிட்டு இந்த கிரிப்டோ வந்து திருப்பி அவங்க டாலர்ஸாவோ இல்ல லோக்கல் யூரோவாவோ அவங்க வந்து மாத்திக்கிறாங்க.